சத்யராஜ், நாகராஜ், புதல்வி இந்திரா உள்ளிட்ட, சித்ரா உள்ளிட்ட பிள்ளைகளை பெற்றெடுத்து மறைந்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்களுடைய படத்திறப்பு நினைவேந்தல் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய மைய மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் வளர்மதி அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற இந்த கிராமத்தைச் சேர்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற படத்தை திறந்து வைத்து இறுதியாக நினைவேந்தல் உரை நிகழ்த்த வருகை தந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தாய்மான் அறக்கட்டளையுடைய பொறுப்பாளரும் கவிஞருமான பூமியன் அவர்களே, ஆரம்ப காலகட்டத்தில் சி.கே. பாஸ்கர் என்று சொன்னால் அண்ணன் பூவை மூர்த்தியார் இடத்திலே வளர்ந்து இன்றைக்கு அரசியல் பணி செய்து கொண்டிருக்கிற சூக்கா விடுதலை செழியன் அவர்களே, அண்ணன் வாக்கு பகலவன் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னோடி பி.கே. அம்பேத் வளவன் அவர்களே, மாவட்ட செயலாளர் நியூட்டன் அவர்களே, இங்கே பல்வேறு ஜனநாயக சக்திகளாக வருகை தந்து கொண்டிருக்கிற குறிப்பாக கிச்சி அவர்களே, நதியா அவர்களே, அருமை புரட்சிகர இளைஞர் முன்னணியை சேர்ந்தவர்களே, அருமை தம்பி வழக்கறிஞர் அண்ணன் மோகன் அவர்கள் ஈன்றெடுத்திருக்கிற அருமை தம்பி அவர்களே, இங்கு உள்ளிட்ட பல்வேறு ஜனநாயக சக்திகள் எல்லாம் திரண்டு இந்த நினைவேந்தல் படத்திறப்பு நிகழ்ச்சியை பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே நாம் மக்கள் புரட்சி கழகத்தின் சார்பாகவும் வீர வணக்கத்தினை கூறிக்கொண்டு, இயற்கையின் சதித்திட்டத்தால் ஒரு சில நிமிடங்களில் இந்த நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும் என்ற கட்டளையை ஏற்று மிக விரைவில் நான் முடித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்களை பற்றி இங்கிருக்கிற கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் நன்றாக தெரிந்திருப்பீர்கள். குறிப்பாக அண்ணன் ராஜா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர். இறுதி வரை அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தன்னுடைய பணியை செய்திருக்கிறார். ஆனால் அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சியை, படத்திறப்பு நிகழ்ச்சியை யார் செய்திருக்க வேண்டும் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த இயக்கம்தான் செய்திருக்க வேண்டும். ஆனாலும் கூட இங்கு அன்பு தம்பிகளை ஈன்றெடுத்து அவர்களை இந்த சமூகத்திற்கு களமாட வேண்டும். அதிலும் வழக்கறிஞராக நீங்கள் உயர் நீதிமன்றத்தில் வரை சென்று வாதிட வேண்டும் என்று தம்பி வழக்கறிஞர் நாகராஜ் அவர்களையும் தம்பி சத்யராஜ் அவர்களையும் ஈன்றெடுத்த காரணத்திற்காக அந்த தியாகத்தை இங்கே போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகளாய் இயக்கத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் பங்கு பெற்றதிலே ஒரு செய்தியை சொல்லியாக வேண்டும். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னால் சாதி இந்துக்கள் இதே கட்டவர பகுதியை சேர்ந்து, அது கட்டவர பகுதியில் இருக்கிற இந்த காலனி பகுதியிலே இங்கிருக்கிற சாதி இந்துக்கள் காவல்துறையினுடைய துணையோடு அடித்து நொறுக்கி சாதி கலவரத்திலே ஈடுபட்டார்கள். அப்பொழுது நமது பகுதியை சேர்ந்து பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் 13 பேர் அந்த கலவரத்திலே கைது செய்யப்பட்டார்கள். காவல்துறை அடக்குமுறை, பெண்களை எல்லாம் மானபங்கம் செய்தார்கள். கைது செய்ய வேண்டும் என்று கைது வேட்டை தொடர்ந்து கொண்டிருக்கிற பொழுது நான் இந்த கிராமத்திலே வந்து பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த மக்களுக்காக காவல்துறையை சாதி இந்துக்களை எதிர்த்து போராடியது மட்டுமல்லாமல் அந்த 13 பேர் கைதிலே மரியாதைக்குரிய மறைந்து அண்ணன் ராஜா அவர்களும் சிறை சென்றார். அந்த அடிப்படையிலே அவருக்கு வீர வணக்கம் செல்வதிலே நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக அந்த 13 பேர் வழக்கிலே ஒரு ரூபாய் கூட வாங்காமல் 13 பேரையும் நாம் பிரியாக இலவச சட்ட ஆலோசனை அடிப்படையிலே பிரியாக அவர்களை பிணை எடுத்தோம். அந்த பெருமை தம்பி வழக்கறிஞர் பன்னீர்செல்வத்தை தான் சேரும். நான் சவால் விட்டு சென்றேன். ஒரு ரூபாய் கூட 13 பேருக்கும் வாங்காமல் அவர்களை பிணை எடுத்திருக்கிறோம். அவர்கள் சிறையிலிருந்து வந்ததற்கு பிறகு மக்கள் புரட்சி கழகத்தின் சார்பாக அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவித்திருக்கிறோம். அவர்கள் உயிரோடு இருக்கிற வரை அவர்களுக்கு பாராட்டு விழா எடுக்க வேண்டும் என்று பலமுறை முயற்சி செய்தும் கூட தோற்று போயிருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று அவருக்கு வீர வணக்க உரை நிகழ்த்துவதிலே நாம் எவ்வளவுதான் கொடுமைகளாக இருந்தாலும் எவ்வளவுதான் வேதனையாக இருந்தாலும் கூட பகவான் புத்தர் சொன்னது போன்று ஒரு உயிரினம் உலகத்திலே தோன்றினால் மறைவது கட்டாயம். கண்டிப்பாக அந்த ஜீவன் மறைவேதான் ஆகும் என்கின்ற அடிப்படையில் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் கூட நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். அன்பு பிள்ளைகள் எல்லாம் இந்த சமுதாயத்திற்காக போராட வேண்டும் என்று போராளிகளாய் தயார் செய்திருக்கிறார். அந்த பத்திரிகையிலே எங்கள் தியாக தந்தை என்று பதிவிட்டிருக்கிறார்கள். நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தந்தை என்று சொன்னால் அதற்கு இன்னொரு பெயர் தியாகம் என்றுதான் பெயர். எங்கள் தியாக தந்தை என்பதை விட தந்தை என்றால் தியாகம்தான். அப்படிப்பட்ட அன்பு தம்பிகளை தியாகிகளாக போராளிகளாக விட்டு சென்றிருக்கிறார்.
அந்த அடிப்படையில் தொடர்ந்து இவர்கள் போராட வேண்டும். அன்பு தம்பி நாகராஜ் அவர்களை அப்படியே விட்டு சென்றிருக்கிறார் என்று பெரும்பாலானவர்கள் என்னை சொன்னார்கள். ஆனால் நாகராஜ் அவர்களுக்கு கல்வியிலே பொருளாதாரத்திலே வளர முடியும், அரசியலிலே வளர முடியும் என்ற தன்னம்பிக்கை அவரை உயிரோடு இருக்கிறவரை பார்த்து விட்டார். அந்த அடிப்படையில் நாகராஜ் அவர்களுக்கு இன்னமும் கூட திருமணமோ எதுவுமே நடக்கவில்லை என்கின்ற வேதனை அவருக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவுதான். ஏனென்றால் தம்பி நாகராஜுடைய வளர்ச்சியை கண்ணெதிரிலே பார்த்தவர். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தந்தையை இழந்திருக்கிறார். மேடையில் இருக்கிற எத்தனையோ பேர் தந்தை இழந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். தம்பிகாரும் அங்கிருக்கிற அருமை சகோதரர்களும் உற்றார் உறவுகளும் நீங்கள் தந்தையை இழந்து விட்டோம் என்று கண்ணீர் வடிப்பது உண்மை என்று சொன்னால், நானெல்லாம் 12 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கள் தந்தையை இழந்திருக்கிறோம், எங்கள் தாயை இழந்திருக்கிறோம், என்னுடைய தம்பியை இழந்திருக்கிறோம், என்னுடைய அண்ணியாரை இழந்திருக்கிறோம். எல்லா வீட்டிலேயுமே இறப்பு இழந்திருக்கிறது, எல்லார் வீட்டிலேயுமே சோகம் நிறைந்திருக்கிறது. ஆனால் அவற்றையெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டு தொடர்ந்து நம்முடைய உடல் நிலைகளை மனநிலைகளை பாதிப்புக்குள்ளாக்க வேண்டாம். இந்த மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, குறிப்பாக பட்டியலின மக்களுக்காக போராட வேண்டிய கடமையும் தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த முறை நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே கட்டவரம் கிராமத்திலே அன்பு தம்பி நாகராஜ் அவர்கள் மட்டும்தான் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரே ஒரு வேட்பாளர். இது பொது தொகுதியாக இருந்தாலும் கூட, பொது பஞ்சாயத்து தொகுதியாக இருந்தாலும் கூட நாகராஜ் மட்டும்தான் தேர்தல் களத்தில் நின்றார். நான் அவருக்காக வீதி வீதியாய் வந்து வாக்கு கேட்டேன். ஆனால் படுதோல்வி அடைந்திருக்கிறார். என்ன காரணம் என்றால், கட்டவரம் பஞ்சாயத்திலே பெரும்பான்மை மக்கள் வாக்களிக்கக்கூடிய பெரும்பான்மை வாக்கு உள்ள மக்கள் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் நாகராஜால் வெற்றி பெற முடியவில்லை. சிறுபான்மையாக இருக்கிறவர்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தமிழக அரசியலும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பான்மையாய் வாக்களிக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருந்து கொண்டிருக்கிற மக்கள் பட்டியலின மக்களாக இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரம் எல்லாம் யாரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் சிறுபான்மை மக்களிடத்திலே, சிறுபான்மை சமூகத்திடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசியல் அதிகாரத்தை நாம் மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட குக்கிராமங்கள் எல்லாம் கூட இயக்கத்திற்காக போராடுவதற்காக போராளிகளாக உருவாகி வந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் போராளிகளாக இருந்தால் மட்டும் போதாது. ஏதோ ஆர்ப்பாட்டம், போராட்டம், படுகொலை, பஞ்சம் நில மீட்பு, பெண் படுகொலை, சமூக போராளிகள் எல்லாம் வெற்றி விட்டார்கள், ஆணவ படுகொலை, இதற்காக போராடுகின்ற கூட்டமாக மட்டும் நாம் இருந்துவிடக் கூடாது. அதிகாரத்தால் நாம் இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. நமக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? நாம் சொன்னால் இங்கு இருக்கிற காவல்துறை என்ன நம்மை மதிப்பார்கள்? நம் மீது பல்வேறு பொய் வழக்குகள், நம் மீது பல்வேறு அடக்குமுறைகள் தொடர்ந்து இந்த ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு என்ற ஒரு புள்ளிவிவரம் வந்து கொண்டிருக்கிறது. பட்டியலின தலைவரை படுகொலை செய்கிறார்கள். பட்டியலின தலைவரை கைது செய்வதற்கு 500 காவல்துறை செல்லுகிறார்கள். தொடர்ந்து இந்த மக்களுக்காக யாரெல்லாம் போராடுகிறார்களோ, இந்த மக்களுக்காக யாரெல்லாம் கலகம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது காவல்துறை கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நீண்ட ஆண்டு காலம் 2000 ஆண்டுகளாக அடிமையாக இருக்கிற மக்கள் வாக்களிக்க மட்டும்தான் இவர்களுக்கு உரிமை. இவர்கள் வாக்களிக்கிற எந்திரமாக இருக்க வேண்டும். ஆட்சியை பற்றி, அதிகாரத்தை பற்றி இவர்கள் பேசிவிடக் கூடாது என்ற சதி திட்டத்தை உடைக்க வேண்டும். 200 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் வழங்கப்பட்டிருக்கிற பஞ்சமி நிலங்கள் எல்லாம் யாரிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது? இங்கிருக்கிற மக்கள் எல்லாம் அப்பாவிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கிருக்கிற மக்கள் எல்லாம் பட்டா கேட்டுக்கொண்டு, மனு கேட்டுக்கொண்டு வடகரை நம்பியதில்லை சுடுகாடு கேட்டு போராடுகின்ற கேவலமான நிலை உடை தெரிய வேண்டும் என்று சொன்னால் ஆட்சி வர வேண்டும், அதிகாரம் வர வேண்டும். அந்த அடிப்படையில் போராட்ட களமாக இருந்தால் மக்கள் புரட்சி கழகம் விடுதலை சிறுத்தைகளோடு போராடும். தேர்தல் களமாக இருந்தால் மக்கள் புரட்சி கழகம் தனித்து போராடும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்களுக்கு வீர வணக்கத்தினை கூறிக்கொள்ளி நான் கடமைப்படுகிறேன். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.